நான் உங்ககிட்ட ஓட்டு கேட்க வரல, வாக்குகள் சேகரிக்க நான் இங்க வரல, ஓட்டு கேட்க வரல. இங்க வந்த நோக்கமே வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பிற்படுத்தப்பட்ட மக்கள், பட்டியலின மக்கள், பழங்குடி மக்கள், சிறுபான்மை மக்களுக்கு விரோதியாக செயல்படுகின்ற இந்த திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்ற ஒற்றை இலக்குடன் இங்கு நான் வருகை தந்திருக்கின்றேன். இந்த தேர்தலில், வருகின்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் மக்கள் நீங்கள் ஒன்றை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், ஒன்றை முடிவு செய்யுங்கள். யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்ற முடிவை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். யார் வரக்கூடாது? யார் வரக்கூடாது? திமுக வரக்கூடாது. திமுக வரக்கூடாது. அவர்களுக்கு நீங்கள் கடந்த தேர்தலிலே வாய்ப்பு கொடுத்து விட்டீர்கள். கடந்த தேர்தலில் மட்டும் கிடையாது, கடந்த 3 தேர்தலிலும் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தீர்கள். ஞாபகம் வச்சுக்க நீங்க 2019 நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தீர்கள் அவர்களுக்கு. 2021 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தீர்கள் அவர்களுக்கு. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தீர்கள். ஆக 3 தேர்தலிலும் திமுகவுக்கு வாக்களித்து அவர்களை வெற்றி பெற வைத்தீர்கள் நீங்கள். ஆனால் உங்களுக்கு கிடைத்தது என்ன? வெறும் ஏமாற்றம் தான். உங்களுக்கு கிடைத்தது என்ன? தெரு தெருவாக சாராயம், சந்து கடையும், கஞ்சாவும், போதை பொட்டலம், போதை பழக்கம், போதை மாத்திரை, இதுதான் உங்களுக்கு கிடைத்தது. கிடைச்சதெல்லாம் என்ன? 3 தேர்தலில் திமுகவுக்கு வாக்களித்தீர்களே நீங்கள். உங்கள் பிள்ளைகள், குறிப்பாக பெண் பிள்ளைகள் தெருவிலே வெளியிலே நிம்மதியாக சுதந்திரமாக நடமாட முடியுமா? நடக்க முடியுமா? இல்ல. 8 வயது குழந்தை, 4 வயது குழந்தையிலிருந்து 80 வயது பாட்டி வரைக்கும் பாதுகாப்பு கிடையாது தமிழ்நாட்டில். ஆனால் நீங்கள் தமிழக மக்கள் 3 தேர்தலிலும் அவர்களுக்கு வாக்களித்தீர்கள். அந்த தவறை தயவு செய்து நான் கேட்டுக்கொள்கின்றேன். வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் அந்த தவறை தயவு செய்து செய்யாதீர்கள். 3 தேர்தல், 2019 நாடாளுமன்ற தேர்தலிலே 40க்கு 39 வெற்றியை கொடுத்தீர்கள். 2000 சட்டமன்ற தேர்தலிலே 2021 சட்டமன்ற தேர்தலிலே ஆட்சிக்கு அவர்களை கொண்டு வந்தீர்கள். 2024 நாடாளுமன்ற தேர்தலிலே 40க்கு 40 அவர்களுக்கு கொடுத்தீர்களே. என்ன நிலை தமிழ்நாடு இன்னைக்கு? யாராவது சந்தோஷமா இருக்கிறாங்களா? விவசாயிகள் சந்தோஷமா இருக்கிறாங்களா?